Hello friends, very good morning. So இன்றைக்கி வந்து நம்ம வந்து சைக்கிளிங் கிடையாது. இன்றைக்கி வந்து நம்ம வந்து ஸ்லோ ஜாக் தான் பண்ண போகிறோம். அண்ட் டைம் இன்னைக்கு கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. So near 7. So 1 hour 20 minutes or 1 hour 30 minutes வந்து jogging ப்ளஸ் slow வாக்கிங் பண்ண போகிறோம். ஸோ இந்த வீடியோ இனிஷியலே வந்து தம்ப்நெயிலில் நான் சொல்லியிருந்தேன், எப்படி வந்து ஏர்லி மார்னிங் வந்து நம்ம எழுஞ்சிக்கணும், அதுவும் கரெக்டாக எப்படி மெயின்டைன் பண்ணணும். ஸோ நமக்கே தெரியாமல் அலாரம் அடிக்கிறதுக்கு முன்னாடியே நம்ம எழுஞ்சிக்கலாம். It's very simple, ரொம்ப ரொம்ப சிம்பிள் டிப்ஸு. இதெல்லாம் நான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணதால் நான் சொல்கிறேன். ஸோ கண்டிப்பாக நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். நீங்களும் கண்டிப்பாக நீங்கள் வந்து 4 o'clock or 5 o'clock நீங்கள் எழுஞ்சிக்கலாம். ஸோ அந்த ஒரு ஹேபிட்டாகவே மாறிடும். அந்த டிப்ஸ் வந்து இந்த வீடியோ எண்டில் பார்க்குறேன். ஸோ இந்த வீடியோ எண்டில் சொல்கிறேன். ஸோ இந்த வீடியோ எண்டில் வரைக்குமே வந்து நீங்கள் வாட்ச் பண்ணுங்கள். டெஃபினட்டாக இது உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். ஸோ எதுக்கு நம்ம டைம் வேஸ்ட் பண்ணுவானே, நம்ம ஒர்க் அவுட் ஸ்டார்ட் பண்ணலாம். எஸ், ஃபைனலி என்னோடய ஒர்க் அவுட் கம்ப்ளீட் பண்ணியாச்சு. ஸோ எனக்கு 6 கிலோமீட்டர்ஸ் 1 ஹவரில் நான் கம்ப்ளீட் பண்ணியிருக்கேன். அண்ட் என்னோடய கலரிஸ் பர்ன் பண்ணது வந்து 675. ஸோ இந்த டே ஃபுல்லாக நம்ம நடக்கிறது, ஓடுறது, போகிறது, வர்றது, இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா 1000 கலரிஸ் டார்கெட் கம்ப்ளீட் ஆகிடும். ஸோ அதனால் என்னோடய டார்கெட் இன்றைக்கி கம்ப்ளீட் பண்ணியாச்சு. அண்ட் நான் இந்த வீடியோ ஸ்டார்டிங்கில் சொல்லியிருந்தேன், எப்படி வந்து இயர்லி மார்னிங் வந்து 4 or 5 o'clock எழுஞ்சிக்கிறது அப்படின்ற மாதிரி, அலாரம் வைக்கிறதுக்கு முன்னாடி எழுஞ்சிக்கலாம் அப்படின்னு நான் சொன்னது. இது வந்து இந்த டிப்ஸை வந்து பார்த்திங்கன்னா நான் கடந்த ஒரு 1 இயராக நான் வந்து இதை ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கேன். அண்ட் அதே மாதிரி என் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணியிருக்கேன், அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கு. ஸோ எப்படின்னா, ஃபஸ்ட்டு டே நீங்கள் வந்து அலாரம் வைக்கணும். 4 to 5 o'clock வந்து நீங்கள் அலாரம் வச்சே ஆகணும். வச்சு நீங்கள் எழுஞ்சிக்கணும். ஒரு 10 டேஸ் வரைக்கும் நீங்கள் அலாரம் வச்சு வச்சு தான் ப்ராக்டிஸ் பண்ணணும். ஸோ எழுஞ்ச அப்புறமே வந்து பார்த்திங்கன்னா என்ன நடக்கும் அப்படின்னா, ஒர்க் அவுட்லாம் ரொம்ப டயர்டாக தான் இருக்கும். ஏன்னா 20 வருஷமாக நம்ம வந்து 8 மணி 7 மணி ஏஞ்சிக்கிறது, 4 மணிக்கு சடனாக ஏஞ்சிக்கிறது கொஞ்சம் டயர்டாக தான் இருக்கும். அதே மாதிரி நிறைய பேர் சொல்லுவாங்க, இது மாதிரி வந்து நீங்கள் 4 மணிக்கு ஏஞ்சிங்க சுறுசுறுப்பாக இருப்பீங்க அப்படின்ட்டு. பட் உண்மையை சொல்லணும்னா அப்படி கிடையாது, ரொம்ப டயர்டாக தான் இருக்கும். ஏன்னா வந்து ஸ்லீப்பு நம்ம வந்து டிஸ்டர்ப் பண்ணுறோம்ல ஃபஸ்ட் டைம். ஸோ அப்படி இருக்கும்போது ஆரம்பத்தில் வந்து அப்படி தான் ஃபீல் ஆகும். ஒரு 10 டேஸ் நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா உண்மையிலே அதுக்கப்புறம் அவங்க சொன்னது பாசிபிள், கொஞ்சம் சுறுசுறுப்பாக இருக்கும். நீங்கள் காலையில் 4 மணிக்கு எழுந்திச்சிட்டிங்கன்னா உங்களோட நீங்கள் என்ன பண்ணுறதுனே தெரியாது, ஓகேங்களா? நிறைய டைம் இருக்கும். ஸோ அந்த டைமில் வந்து நீங்கள் ஸ்லோ வாக் பண்ணலாம், லைட்டாக மெடிடேஷன் பண்ணலாம், லைட்டாக உட்காரலாம், நிறைய விஷயங்கள் பார்க்கலாம். ஸோ மொபைல் மட்டும் யூஸ் பண்ணாதீங்க. மொபைல் யூஸ் பண்ணாமல் இருந்தாலே போதும், உங்களுக்கு மைண்டு வந்து நல்லா கிளியராக ஒர்க் அவுட் ஆகும். இது ஒரு 10 டேஸ் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்களேன், அதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்காக யார் என்ன சொன்னாலும் உங்கள் பாடி ஆட்டோமேட்டிக்காக அலாரம் அடிக்கிறதுக்கு முன்னாடியே எழுஞ்சிக்கும். இதை வந்து நீங்கள் வந்து சிம்பிளாக ட்ரை பண்ணுங்கள். ஸோ இதில் ஒரு முக்கியமான விஷயத்தை நான் சொல்ல மறந்துட்டேன். நீங்கள் காலையில் 4 மணிக்கு எழுந்துட்டு டிஃபன்லாம் சாப்பிட்டு 8 மணிக்கு டக்குன்னு தூங்கிடக்கூடாது, ஓகேவா? ஸோ தூக்கன்றது நைட்டு தான் வரணும். மார்னிங் வந்து early morning 4 to 5 o'clock எழுந்திச்சிட்டிங்கன்னா நைட்டே ஆட்டோமேட்டிக்காக ஆஃப்டர்நூன் தூங்கலாம், ஆட்டோமேட்டிக்காக உங்கள் பாடியே ஸ்லீப் கேட்க ஆரம்பிச்சிடும். ஸோ நீங்கள் 9 o'clock நீங்கள் வந்து பெட்டில் டமால்னு படுத்துருவீங்க. <laughs> ஸோ அதனால் நீங்கள் இது மட்டும் கண்டிப்பாக கொஞ்சம் ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ ஃபாலோ பண்ணிவிட்டு இது ஒர்க் அவுட் ஆச்சா இல்லையான்றது கமெண்ட்ஸில் நீங்கள் சொல்லுங்கள். அண்ட் இந்த மாதிரி நிறைய சிம்பிளான டிப்ஸு அண்ட் ஈஸியான டிப்ஸு, நம்மளால் ஃபாலோ பண்ண முடிகிற டிப்ஸு, ஸோ இதை பற்றியெல்லாம் நான் உங்களுக்கு தெரியணும் அப்படின்னா like and share and comment பண்ணுங்கள். அண்ட் அதே மாதிரி மெயினாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ அப்போ தான் என்னோடய வீடியோஸ் உங்களுக்கு வரும். அண்ட் நீங்களும் வந்து வீடியோஸ் அப்டேட் பண்ணுற வீடியோவை நீங்களும் பார்த்துட்டு என்ஜாய் பண்ணலாம். And thank you, see you tomorrow. And sweat பயங்கரமாக இருக்குல்ல? எஸ், நல்லா ஒர்க் அவுட் பண்ணியிருக்கேன். ஓகே ஃபைன். ஸோ டுமாரோ நம்ம வீடியோவில் பார்க்கலாம். Bye, thank you, see you, love you friends.